வணக்கம் மக்களே, நான் சொன்ன ரெண்டு பெஸ்ட்டான ஸ்மால் கேப் ஸ்டாக் இப்போ ரொம்ப சீக்கிரமாகவே இங்கே டார்கெட் ஹிட் ஆயிருக்கு. நீங்கள் இந்த ஸ்டாக்கை பை பண்ணீங்களா? comment பண்ணுங்கள். நான் இங்கே எதையுமே சும்மா ஃபேக்காலாம் கதை விடலை, எதையுமே இங்கே எடிட் பண்ணியுமே காமிக்கலை. எல்லாத்தையுமே நான் வீடியோ ப்ரூஃபோட காமிப்பேன். யூடியூப்லேயே அஃபிஷியலாக இருக்குது, நீங்களே செக் பண்ணுற மாதிரினாலும் டேரெக்டாகவே செக் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், இந்த வீடியோ பார்த்துட்டு செக் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமான இன்ஃபர்மேஷன் அந்த வீடியோலேருந்துமே உங்களுக்கு பார்க்க முடியும். இங்கே நான் வெறும் ரொம்ப ஷார்ட்டாக தான் வீடியோவை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டேர்ம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். First stock Indian Railway Catering and Tourist Corporation Limited company தான். இந்த கம்பெனியை ஷார்ட் ஃபார்மில் ஐஆர்சிடிசின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக் நான் வீடியோ பண்ணப்போ நான் வச்சுருந்த இங்கே video title best monopoly stock for high ப்ராஃபிட்னு சொல்லிட்டு தான் இங்கே நான் வீடியோ டைட்டில் வச்சுருந்தேன். அண்ட் இந்த வீடியோவை இங்கே அப்லோட் பண்ண டேட்டுமே நீங்கள் நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபோர்டீன்த் நவம்பருக்கு தான் இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டார்கெட் இங்கே அச்சீவ் ஆன டேட் இங்கே நேற்று டுவெல்த்து டிசம்பருக்கு இங்கே டார்கெட் வந்து அச்சீவ் ஆயிருக்கு. இந்த வீடியோலையுமே நீங்கள் ஃபுல்லாக வந்து இங்கே கிளியராக பார்த்தா தெரியும். நான் எல்லாத்தையுமே இங்கே வீடியோவில் நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ பண்ணப்போ இங்கே ஓல்டு ப்ரைஸ் அறுநூற்றி எழுபத்தி ஒரு ரூபான்னு சொல்லிட்டு தான் இங்கே பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா இதே வந்து இப்போ இருக்கிற இங்கே கரண்ட் ப்ரைஸ் பாருங்கள், எழுநூற்றி எழுபத்தெட்டு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தெரியும். இங்கே நான் ஃபுல்லாகவே இங்கே டெக்னிக்கல் சார்ட்ஸை போட்டு நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து ஓரளவுக்கு இங்கே ஃபுல்லாகவே மேலே போயிட்டு, அது மட்டும் இல்லாமல் இப்பயுமே பிரேக் அவுட் ஆகிட்டு இருக்கிற இங்கே சேம் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் நம்ம இப்பயுமே பை பண்ணாலும் எழுநூற்றி எண்பது ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் நான் சேல் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட் ப்ராஃபிட் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். இங்கே இருக்கிற சேம் சேட் பேட்டர்ன் தான் இங்கேயுமே நம்மளுக்கு இங்கே பார்க்க முடியும். இது இந்த இடத்துல நீங்கள் கிளியராக பார்க்கலாம். நான் இங்கே இருக்கிற ஓல்டு சேட் பேட்டர்ன் நான் எதுவுமே டெலிட் பண்ணலை. நீங்கள் ஒருவேளை நீங்கள் புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தாலும் அந்த வீடியோ சேட் பேட்டர்ன் அப்படியே தான் இங்கே இருக்கிற மாதிரி தான் சேமாக இருக்கும். இந்த வீடியோவை நான் இங்கே அப்லோட் பண்ணது இந்த இடத்துல இங்கே ஃபோர்டீன்த் நவம்பருக்கு தான் நான் இந்த வீடியோ வந்து இங்கே அப்லோட் பண்ணேன். ஏன்னா ஃபோர்டீன்த் நவம்பருக்கு இங்கே தீபாவளி, அதனால் இங்கே கேண்டில் ஸ்டிக்கில் பார்க்க முடியாது. அதனால் இங்கே ஃபிஃப்டீன்த் நவம்பரே நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். நம்மளோட டார்கெட் இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இங்கே அச்சீவ் ஆகிருக்கிற டேட்டு டுவெல்த்து டிசம்பருக்கு தான் நம்ம டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. இங்கேருந்து ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் நம்ம பை பண்ணதுலேருந்து எடுத்து ஒரு நியர் அபவுட் டார்கெட் அச்சீவ் ஆன டேட்டு வெறும் ஜஸ்ட்டு இங்கே டுவெண்ட்டி செவன் டேஸ் மட்டும்தான் இருக்குது. அதுவும் நல்லா கவனிங்க, ஒன் மந்த்து கூட ஆகல, வெறும் ஜஸ்ட்டு ஒன் மந்த்துக்குள்ளாரியே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே நம்ம சிக்ஸ்டீன் பர்சன்ட் இங்கே ப்ராஃபிட்டுமே இந்த ஸ்டாக்கில் நம்ம இங்கே பார்த்துருக்குறோம். இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன் தான், ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப கம்மியான டைம் பீரியடுக்குள்ள. ரெண்டாவது stock Ujjivan small finance bank தான். இந்த ஸ்டாக்குமே நான் வீடியோ பண்ணேன். வீடியோ பண்ணப்போ இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே நான் வச்சிருந்த டைட்டிலுமே இங்கே வீடியோவில் Forty eight rupees small cap stock next H D F C பேங்க்னு சொல்லிட்டு தான் இங்கே நான் வீடியோ டைட்டிலே வச்சுருக்கேன். இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ண டேட்டு செப்டம்பர் நைனுக்கு தான் நான் இங்கே வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுவுமே இங்கே ரொம்ப கிளியராகவே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்கு இங்கே டார்கெட் ப்ரைஸுமே ஹிட் ஆனது லெவன்த்து டிசம்பருக்கு தான் இங்கே டார்கெட் ப்ரைஸுமே இங்கே ஹிட் ஆயிருக்கு. இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஃபுல்லாக டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட நான் கம்பேரிசன் பண்ணியுமே நான் ஃபுல்லாகவே இங்கே சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் நல்லா கிளியராகவே பார்த்தா உங்களுக்கு இங்கே தெரியும். இந்த ஸ்டாக்கு நான் வீடியோ பண்ணப்போ இங்கே நல்லா ப்ரைஸ் பார்த்தா தெரியும். கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சாக நாற்பத்தி ஒம்பது ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா இப்போ இருக்கிற நியூ ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது ஐம்பத்தி ஒம்பது ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு நியர் அபவுட் சொல்லணும்னா ஒரு அறுபது ரூபாய்க்கு மேலேயே நம்ம டார்கெட்டை ஹிட் ஆகிருக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் கிளியராக பார்த்தா தெரியும். இந்த உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கு யாருக்கெல்லாம் வந்து நல்ல பெனிஃபிட்டாக இருக்காங்க, அதை வந்து ஐசிஐசிஐ பேங்க் கூட, ஹெச்டிஎஃப்சி பேங்க் கூட, இந்த எஸ்பிஐ பேங்க் கூடலாம் நான் ஃபுல்லாகவே இங்கே கம்பேரிசன் பண்ணி சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஃபைனான்சியல் ரிப்போர்ட், குவார்டர்லி ரிசல்ட், இந்த பேங்க் எதனால தான் மெயினாக இங்கே கீழே விழுந்துச்சு, பேங்கிங் செக்டர் வந்து ஸ்டாக்கை நம்ம அனலைஸ் பண்ணுறோன்னா கிராஸ் என்பிஏ, நெட் என்பிஏ இங்கே எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். டெக்னிக்கல் சாட் சப்போர்ட்டையுமே நான் கிளியராக பார்த்தா தெரியும். நான் ஃபுல்லாகவே இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இந்த ஸ்டாக்குமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேருந்து நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இங்கே ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. அதனால் இங்கேருந்துமே ஆல் டைம் ஹைங்கிற ஒரு சிக்ஸ்டி டூங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்கு மேலே நான் போகும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இதே மாதிரியே ஒரு டெஃபினட்டாக இப்போ வந்து ஒரு நியர் அபவுட் ஒரு சிக்ஸ்டி டூ ப்ரைஸுக்கு மேலே தான் இப்போ போயிருக்கு. இந்த சேட் பேட்டர்ன் நல்லா கிளியராக பாருங்கள். இதே சேம் பேட்டர்ன் தான் இப்போ வரைக்குமே இங்கே டெலீட் பண்ணாமல் அப்படியே இருக்குது. இது இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா கிளியராக பார்த்தாலே பார்க்க முடியும். நைன்த் செப்டம்பருக்கு தான் நான் இங்கே வீடியோவை அப்லோட் பண்ணேன். அப்லோட் பண்ண டேட் வந்து சனிக்கிழமை அப்லோட் பண்ணியிருந்தேன். அதனால் மார்க்கெட் க்ளோஸாக இருக்கும். அதனால் நம்ம இங்கே லெவன்த்து செப்டம்பர் ப்ரைஸே வந்து நம்ம இங்கே கேல்குலேஷன் பண்ணிக்கலாம். இங்கேருந்து எக்ஸாக்டாக இங்கே டார்கெட் அச்சீவ் ஆனது இங்கே கரெக்டாக பாருங்கள். இங்கே நல்லா கிளியராக தெரியும். ரெட் கேண்டலில் இங்கே க்ளோசிங் ஆயிருக்கு. இங்கே மேலே லெவன்த்து டிசம்பருக்கு இங்கே க்ளோசிங் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் இங்கேருந்து ஒரு டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எப்படி ஒரு நியர் அபவுட் எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு நியர் அபவுட் ஒரு நைன்ட்டி ஒன் டேஸ்க்குள்ளே நம்மளோட டார்கெட் ப்ராஃபிட் ப்ரைஸுமே இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. ஒரு லெஸ் தென் சொல்லணும்னா வெறும் த்ரீ மந்த்துக்குள்ளேயே இந்த ஸ்டாக்லேயுமே டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் இங்கே ப்ராஃபிட் வந்து இங்கே பார்க்க முடிஞ்சிருக்கு. இங்கேயுமே இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், இந்த இடத்துல நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். டார்கெட் ப்ரைஸ் வந்து இங்கே மேலே போய் அச்சீவ் ஆனதுக்கு அப்புறமேட்டுமே இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் செல்லிங் ப்ரெஷரில் இங்கே கீழே விழ ஸ்டார்ட் ஆயிருக்கு. நம்மளோட ஆல் டைம் ஹையாக சிக்ஸ்டி டூ ருபீஸ் ப்ரைஸை வந்து டார்கெட் அச்சீவ் ஆயிருக்கு. இதுவுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன் தான். அதுவும் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ரிட்டர்ன் வந்து நல்ல பெஸ்ட்டான சூப்பரான ரிட்டர்ன் தான். இந்த மாதிரி ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாமே இங்கே எஃப்டியில் இருக்கட்டும், இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, மோஸ்ட்லி அதிகமாகலாம் இங்கே பார்க்கவே முடியாது. வெறும் ஈக்விட்டி இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாமே பார்க்க முடியும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இந்த மாதிரி பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜியை நீங்களுமே லேர்ன் பண்ணி ரொம்ப கம்மியான ஒரு ஷார்ட் டைம் பீரியட்லேயே அதிகமான மணி மேக் பண்ணணும்னா என்னோடய WhatsApp நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருந்த ரெண்டு ஸ்டாக்கில் நீங்கள் எந்த ஸ்டாக்கையாவது பை பண்ணியிருந்தீங்களா comment பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியன் என்ன அதையுமே சொல்லுங்கள். வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாகவே வீடியோ அனலைஸ் பண்ணி வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவை பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.